ஹலோ கைஸ், வணக்கம். நான் ரேணுகாதேவி சிவானந்தம். இன்றைக்கி பப்ளு குட்டியோட பெயர் சூட்டும் விழா. Saturday and Sunday two days இந்த வீடியோவில் கவர் பண்ணி காட்டியிருக்கேன். இது ஒரு குட்டி மினி vlog தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுங்கள். சாட்டர்டே மகிழம் பூ பார்த்ததுமே ஹஸ்பண்ட் மகிழம் ட்ரஸ்ட் வச்சுருக்கனால அவங்களுக்கு காட்டணும்னு நினச்சி கொடுத்துட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாகவே பர்பிள் கலர் மேலே ஒரு க்ரஷ் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ ஃபங்க்ஷனுக்கு ஹீரோ சாரை தவிர நாங்கள் மூணு பேருமே பர்பிள் கலர் தான் வியர் பண்ணியிருந்தோம். சின்னவருக்கு முருகனோட பேர் தான் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பேர் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், தமிழில் இருக்கணும், எல்லாரும் சொல்லும்படி இருக்கணும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், கண்டிப்பாக முருகன் பேர் இருக்கணும். இதில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். கெஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேர் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடந்துகிட்ருக்கு. அந்த நாளில் தான் தம்பிக்கு நாங்கள் பேரும் வச்சோம். பாப்பாவோட காது குத்தில் இந்த காப்பரிசி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு கூட தெரியாது. பட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். பச்சரிசி ஊற வச்சு பொட்டுக்கடலை, தேங்காய் பூ, வெல்லம், எள், ஏலக்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கொடுக்கணும் பேர் வச்சதுக்கப்புறம். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் கொடுத்துருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பச்சரிசியில் பிள்ளையார் சுழி, குலதெய்வத்தோட பேர் எல்லாம் எழுதி முடித்ததுக்கப்புறமா தங்க பையனோட பேரை எழுத ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட் மினிட் வரைக்குமே சஷ்டிக்கு அவளோட தம்பிக்கு சஷ்டி வேலன் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. குட்டி பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அக்கா வச்ச பேர் சஷ்டி குமரன், வெற்றி குமரன், தணிகை அமுதன் அப்படின்னு எக்கச்சக்க பேர் தம்பிக்கு செலக்ட் பண்ணியிருந்தோம். பட் ஃபைனலாக நாங்கள் டிசைட் பண்ண பேர்
VetriKumaran, VetriKumaran, VetriKumaran.
First அப்பா, அப்பத்தா, அப்பாரு, அம்மாச்சின்னு லைனாக பேர் சொன்னாங்க. சின்னவருக்கு இது நைன்த் மந்த்து. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வைக்காமல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடவுளோட அருளால் கார்த்திகை மாதமே தம்பிக்கு முருகனோட பெயர் சூட்டுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
வெற்றி குமரன்.
ஒம்பது மாதம் வரைக்கும் தம்பியை பப்ளுன்னு கூப்பிட்டுட்டு திடீர்னு வெற்றிக்குமரன் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் புதுசாக இருக்குது. சஷ்டிகா எப்படியோ நாங்கள் வைக்கிற பேருக்கு கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ ரெண்டு அக்காங்களும் தன்னோட தம்பிக்கு பேர் வைக்க வந்தாங்க. எல்லா உறவினர்களும் தம்பிக்கு பேர் சூட்டினதுக்கு அப்புறமா சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். தம்பியை வெற்றிக்குமரன் அப்படின்னு சொல்லும்போதே பயங்கர ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்துச்சு. ஃபுல் ஃப்ராக்கு, லெஹங்கா, பட்டுப்பாவாடைன்னு எடுத்து பழகிட்டு இப்போ திடீர்னு பேண்ட்டு, ஷர்ட்டு, கோட்டுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அத்தையும் மாமாவும் பொய்க்கால் குதிரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மாச்சி அவங்களோட மாணிக்கத்துக்கு தங்க மோதிரம் போட்டாங்க. மண்டல பூஜை, பொங்கல், சுண்டல், அன்னதானம்னு டே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Until then bye from Renu. Tata, bye bye.